இங்க ஒரு பட வரைவு இருக்குது. இத ஆங்கிலத்துல பிக்சர் கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இத பட வரைவு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இது படங்களை கொண்ட வரைபடம் இல்லையா? குறிப்பா சொல்லணும்னா எலிகளோட படங்களை கொண்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன எலிகளோட படங்கள்ல ஒரு எலியோட படத்தை ஒரு எலிக்கு சமமா தான் கருதணும். இப்போ இந்த பிக்சர் கிராஃப்னு சொல்லப்படுற பட வரைவை கொண்டு நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். இதோட தலைப்பு மைஸ் ஆன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுது. அதாவது இதோட அர்த்தம் பண்ணையில் உள்ள எலிகள். அதாவது பண்ணையில வெவ்வேறு இடங்கள்ல எத்தனை எலிகள் இருக்குது அப்படிங்கறத தான் நாம இப்ப பார்க்கிறோம். எலிகள் ஹவுஸ்ன்னு சொல்லப்படுற வீட்டுக்குள்ள இருக்கு, பான் அப்படின்னு சொல்லப்படுற களஞ்சியத்துல இருக்குது, பாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுற புல்வெளியில இருக்குது. இப்ப இங்க இருக்கக்கூடிய எலிகளோட பட அடுக்குகள்ல எத்தனை எலிகள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். இதோ இங்க அடுக்கி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த எலிகள் எங்க இருக்குதுன்னா வீட்டுல இருக்குது. அதாவது 1, 2, 3, 4, 4 எலிகள் வீட்டுக்குள்ள இருக்குது. இத இங்க நான் 4 அப்படின்னு எழுதுறேன். அதாவது வீட்டுல 4 எலி. இப்போ பான்னு சொல்லக்கூடிய களஞ்சியத்துல எத்தனை எலிகள் இருக்குது? இப்போ 1, 2, 3, 4, 5, 6. மொத்தமா 6 எலிகள் பான்னு சொல்லப்படுற களஞ்சியத்துல இருக்குது. 6ன்னு நான் இங்கேயும் எழுதிக்கிறேன். இப்ப அடுத்ததா இந்த பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய புல் பரப்புல எத்தனை இருக்குது? இதுல 3 எலிகள் இருக்குது இல்லையா? ஏன்னா இங்க 3 எலிகளோட படங்கள் தான் இருக்குது. பட வரைவுல வெவ்வேறு இடத்துல பல எலிகள் இருக்குது. ஒரு எலியோட படம் ஒரு எலியத்தான் குறிக்கும். அப்படின்னா இந்த புல் பரப்புல 3 எலிகள் இருக்குது. இப்ப கடைசியா தொழுவத்துல எத்தனை எலிகள் இருக்குது? இப்போ தொழுவத்துல இதோ இந்த 2 எலிகள் தான் இருக்குது. இப்ப யாராவது உங்ககிட்ட வந்து பண்ணையில எத்தனை எலிகள் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா நீங்க எண்ணிக்கைய கூட்டி சொல்லணும். அதாவது இந்த 4 கூட்டல் 6 அப்படின்னா 10, இந்த 10 கூட்டல் 3ன்னு 13, இந்த 13 கூட்டல் 2ன்னா 15.
அப்படின்னா பண்ணையில மொத்தமா 15 எலிகள் இருக்குது அப்படின்னு நீங்க பதில் சொல்லணும். பிக்சர் கிராஃப்னு சொல்லப்படுற பட வரைவை கொண்டு எப்படி தகவல்களை அறிஞ்சிக்கலான்னு இப்ப நாம பார்த்தோம். உதாரணத்துக்கு எந்த இடத்துல எத்தனை எலிகள் இருந்துச்சு அப்படின்னு யாராவது கேட்டா நம்மளால சொல்ல முடியும். எத்தனை எலிகள் களஞ்சியத்துல இருந்துச்சு? 6 எலிகள்னு சட்டுன்னு சொல்ல முடியும். இதே மாதிரி எத்தனை எலிகள் புல்பரப்பு அப்புறம் தொழுவத்துல இருந்துச்சுன்னு கேட்டா புல்பரப்புல 3, தொழுவத்துல 2, ஆக மொத்தம் 5ன்னு சொல்லலாம். வேற யாராவது வந்து பண்ணையில இருக்கக்கூடிய மொத்த எலிகள் எத்தனைன்னு கேட்டா நாம எலிகளை எல்லாத்தையும் கூட்டி விடைய சொல்லலாம். அதாவது 4 கூட்டல் 6 கூட்டல் 3 கூட்டல் 2 சமம் 15ன்னு சொல்லலாம்.